ராம் சீதா சீரியலில் இப்போ அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. சீதாக்கு அகேன்ஸ்டாக வந்து வாதாடுற வழக்கறிஞரை வந்து கதற விட்டுட்டாங்க நம்ம சீதா. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு தாங்க. சீதா வந்து பேசிக்கிட்டு இருக்கப்ப அந்த ஆப்போசிட் வழக்கறிஞர் வந்து சீதாவை இடிச்சுட்டு அவங்க மட்டும் கண்டுக்காமல் போகிறாங்க. நீ எல்லாம் ஒரு ஆள், நான்லாம் உன்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்கணுமா அப்படின்னு சொல்லி நக்கலா எனக்கு கீழே இருக்கிறவங்கள நான் எப்போதும் நசுக்கி தான் பழக்கம்னு சொல்லிட்டு தெனாவட்டா பார்த்துட்டு அவர் மட்டும் போகிறாரு. உடனே வந்து சீதா வந்து சொடக்கப்பட்டு கூப்பிட்றாங்க. மரியாதையாக வந்து மன்னிப்பு கேளுங்க, நான் என்ன தப்பு பண்ணேன், நீங்கள் மட்டும் வந்தீங்க ஆணவமாக இடிச்சிட்டு நக்கலாக பார்க்குறீங்க, நீ வந்து ஏன் முன்னாடி கை கட்டி நிற்க வேண்டிய ஆள், நீ குற்றம் பண்ணிட்டு இங்கே வந்திருக்க, மாமியாரை வந்து ஈவிரக்கமே இல்லாமல் அனுப்பிச்சி வச்சவ தானே நீன்னு சொல்லி ஒரு வார்த்தையை சொல்லி கடுமையாக வந்து ஒரு சொல்ல சொல்லிடுறாங்க அந்த இடத்துல சீதாவை பார்த்து. உடனே சீதாவுக்கு வந்துச்சு பாருங்க கோவம். என்ன கருப்பு கோட்டை பார்த்து தான் கடவுள்னு அர்த்தமா? ஏய் நீ குற்றம் பண்ணியிருக்க, அதுவும் மாமியாரை கேவலமா ஈவிரக்கம் இல்லாமல் பண்ணியிருக்க, ஓ முன்னாடி நான் வந்து மன்னிப்பு கேட்கணுமா? என் தகுதி என்ன தெரியுமா, திறமை என்ன தெரியுமா, நான் நின்னாலே வந்து கோட்டை நடு நடுங்கோ, நான் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா, நீ எவ்வளோ பெரிய ஆளாக வேணான்னு இருந்துக்க, நீ பண்ண செயலுக்கு மன்னிப்பு கேட்க போறியா இல்லையா? நான் நினச்சேன்னு வச்சுக்கேன் உனக்கு கயிறை கொடுத்து இன்றைக்கே வந்து முடிவு கட்டிடுவேன், நீ எல்லாம் ஒரு ஆளான்னு சொல்லி கடுமையான வார்த்தையை சொல்லி திருப்பியும் திட்டுறாங்க. மரியாதையாக இப்போ நீ மன்னிப்பு கேட்டுட்டு போ, இல்லைன்னு வச்சுக்கேன் உன் சொக்காயை பிடிச்சி அப்படியே தூக்கி அட்டிட்டின்னு அடித்து துவம்சம் பண்ணி தூக்கி எறிஞ்சிருவேன். என்ன நீ தான் மிகப்பெரிய வக்கீலாச்சே, இதுக்கு வந்து கேஸ் வேணா போட்டுக்கன்னு சொல்லி சீதா வந்து மாஸ் பண்ணுறாங்க. தப்பு பண்ணது நீ, என்ன இது மாதிரி கடுமையான சொல்ல சொல்லி திட்டினது நீ, அப்படி இருக்கும்போது தெனாவட்டா பார்த்தது நீ, எல்லாம் பண்ணது நீ தான். அப்படி இருக்க சூழ்நிலை என்னை பார்த்து ஏன்டா அப்படி சொன்ன, மரியாதையாக மன்னிப்பு கேள்றா, இல்லைன்னு வச்சுக்கேன் நான் உங்களை இங்கேருந்து போட மாட்டேன், சீதா தேவலாம் பிரச்சனை பண்ணாதன்னு சொல்லி ராஜசேகரா இருக்கட்டும் சேதுராமன் ராம் எல்லாரும் பேசிகிட்டு இருக்காங்க. என்னை பார்த்து கேவலமாக வந்து பேசுறியான்னு சொல்லி ஆப்போசிட் வழக்கறிஞர் வந்து கத்துறாங்க. நான் உங்களை கத்துறதுக்கெலாம் கூப்பிடல, எனக்கு தண்டனை வாங்கி தர திறமை உங்களுக்கு இருந்துச்சுன்னா உள்ளே வந்து வாதாடி உங்கள் திறமையை வந்து காட்டிக்கங்க. இங்கே நான் தப்பு பண்ணியிருக்கேனா இல்லையான்னு நீங்கள் சொல்கிறதுக்கு ஜட்ஜு கிடையாது சரிங்களா, சாதாரண வழக்கறிஞர் தானே, அதுவும் ஆப்போசிட்டில் வாதாட போகிறீங்க அவ்வளோதானே. எனக்கு திறமை இருக்கா இல்லையா, நான் தப்பு பண்ணவனா இல்லையான்னு சொல்லிட்டு உள்ளே மோதி பார்த்துக்கலாம், மரியாதையாக மன்னிப்பு கேட்கலாம், உன்னால் இங்கேருந்து ஒரு இன்ச் கூட மூவ் பண்ண முடியாது, பார்க்கலாமா அப்படின்னு சொல்லும்போது சீதாவை பற்றி எல்லாரும் கதறாங்க. அந்த இடத்துல செம்மையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். வேணா சீதா, இல்லை இருக்கிற பிரச்சனை பத்தான்னு சொல்லி இல்லாத பிரச்சனையெல்லாம் வந்து வம்பிழுத்துக்கிட்டு இருக்காத, ஏய் நான் எவ்வளோ பெரிய அதிகாரத்தில் இருக்கேன் தெரியுமா அப்படின்னு இருக்கும்போது எல்லாரும் சுற்றி வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நீ முதல்ல என்னென்னலாம் பண்ண சொல்லு பார்ப்போம் அப்படின்னு சொல்லும்போது என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு போக ஆரம்பிச்சிட்டாங்க. சீதா வந்து மாசா வந்து கூப்பிட்றாங்க, நீங்கள் என்னென்னலாம் சொன்னீங்க அதெல்லாம் சொல்லிட்டு மன்னிப்பு கேட்கணும்ல, முதல்ல நான் உன்னை இடித்தது தப்பு, அதுக்கப்புறம் தெனாவட்டா பார்த்தது தப்பு, கடுமையான சொல்லி சொல்லி திட்டினது தப்பு, உனக்கு தண்டனை வாங்கி தருவேன்னு சொன்னது தப்பு, எல்லாத்துக்கும் தப்பு தப்புன்னு தெரியுதுல்ல, இப்போ மன்னிப்பு கேளு, அதுவும் தமிழ்லன்னு மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க.
நான் யாருன்னு உனக்கு தெரியாதுல்ல, கோர்ட்டுக்கு வா, உனக்கு இன்னைக்கு தண்டனை வாங்கி தரது உறுதி தான். என்னையே பகைச்சிக்கிட்டு இங்கே யாருமே இருந்ததில்ல. அப்படியா, இந்த சீதா யாருன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஆப்போசிட் வழக்கறிஞர் சேஷாஸ்திரி. ஒரு பக்கம் வந்து சீதா வந்து கோவத்தில் இருக்காங்க. சீதா என்ன சீதா, இருக்கிற பிரச்சனை பத்தாதுன்னு சொல்லி இல்லாத பிரச்சனைக்கெல்லாம் வழி தேடிக்கிட்டு இருக்க ஆப்போசிட் வழக்கறிஞர்கிட்ட இப்போ வம்புழுக்கணுமா? அவர் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா, அவர் நினச்சா என்ன வேணாலும் செய்வாங்கன்னு சொல்லி ராம்லேருந்து எல்லாரும் பேசுகிறாங்க. பாஸ், நீங்களும் அதுக்கு தானே ஆசைப்பட்டீங்க, நீ வெளியில் வரத்துக்கு ஆதாரம் எதுவுமே கிடைக்கல, ஐ எவிடன்ஸ் தான் இல்லை, மற்றபடி கைரேகையிலேருந்து எல்லாமே இருக்குமா, நீ எப்படிம்மா தேவையில்லாம வம்புழுத்துக்கிட்டு இருக்க, இதெல்லாம் தேவையான்னு சொல்லி அந்த இடத்துல சேதுராமன்லேருந்து எல்லாரும் பேசிகிட்டு இருக்காங்க. எனக்கு அந்த முத்தாராமன் துணையாக இருக்கா, கடவுள் ரூபத்தில் யாரையாவது ஒருத்தர் அனுப்பிச்சு என்ன வந்து சேவ் பண்ணுவாங்க கண்டிப்பாக, எனக்கு நம்பிக்கை இருக்குது, எனக்கு துளி கூட பயம் இல்லை கண்ணில். உனக்கு எப்படி தான் பயம் இருக்கும், உனக்கு தான் சுய கௌரவம் ஏகபகம் இருக்கே. அப்படி இருக்க சூழ்நிலை சீதாவை யாரும் அடைக்கிற முடியுமா? சீதா தான் எல்லாரும் முன்னாடி அடங்கி போனோம். ஆனால் என்ன, இது கோர்ட்டு, அவங்க நினச்சா என்ன வேணாலும் செய்யலாம். கோர்ட்டு தானே, வாதாட திறமை இருந்தால் என்ன வேணாலும் பண்ணிடலாமா? இங்கே ஏகப்பட்ட பேர் தப்பு பண்ணி தான் உள்ளே போயிருக்காங்களா, தப்பு பண்ணாமே உள்ளே போயிருக்காங்க, கொஞ்சம் பார்த்து நடந்துக்க அப்படின்னு சொல்லும்போது உள்ளே வந்து கோர்ட்டு வந்து ஹியரிங் வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. சேஷாத்திரி வந்து பேசுகிறாங்க. முதல்ல ராமுக்கும் சீதாக்கும் கல்யாணம் நடக்கவே இல்லை, வேற ஒரு பொண்ணு கூட தான் கல்யாணம் நடக்க வேண்டியது, இந்த கேஸுக்கு அதுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்லி சீதாவோட வழக்கறிஞர் வந்து பேசுகிறாங்க. நான் சம்மந்தம் இருக்கா இல்லையான்னு சொல்லி கோர்வையாக பேசிட்டே வருவேன். ஆரம்பத்துலேயே வந்து முட்டுக்கட்டை போட்டா எப்படிங்க, பேச கொஞ்சம் விடுங்க, அதுக்கப்புறம் பேசினதுக்கப்புறம் நான் சொன்னது சரியா தப்பான்னு யோசிச்சுக்கலாம். சொல்லுங்க, சீதாவோட அக்காக்கும் ராமுக்கும் தான் கல்யாணம் பண்ணலான் இருந்தாங்க. ராமை பார்த்தோன்னா சீதாக்கு கல்யாண ஆசை வந்துருச்சு அப்படின்னு சொல்லும்போது தேவையெல்லாம் பேசுகிற வேலை வச்சுக்காதீங்கன்னு சீதா வந்து பேசுகிறாங்க. முதல்ல எப்படி பேசணும்னு முதல்ல கேட்டுக்குமா, தேவையில்லாம இங்கெல்லாம் சவுண்டெல்லாம் கொடுக்கக்கூடாது, இது ஒன்றும் கொலாயடி சண்டை கிடையாது, சரியா, கொஞ்சம் அமைதியாக இரு, நான் பேசுகிற வரைக்கும் அமைதியாக இருக்கணும், அது தரப்புன்னு தான் உன்னோட வாதத்தை வந்து எடுத்து வைக்கணும், இது கூட தெரில, இதெல்லாம் பேச வேண்டியதாக இருக்குன்னு சொல்லி நோஸ்கட் பண்ணுறாங்க நம்ம சீதாவை. உச்சக்கட்டம் கோவம் அடைஞ்சிட்டாங்க. திருப்பி உன்னை மன்னிப்பு கேட்காம விட மாட்டேன்டா, என்னையே வந்து அவமானப்படுத்துறியான்னு சொல்லும்போது ராமுக்கும் இவங்களுக்கும் கல்யாணம் இருக்க மாதிரி சுச்சுவேஷன் வந்துருச்சு. ஏன்னா இவங்க அக்கா திடீர்னு ஓடி போயிட்டாங்க. இவ்வளோ நாளாக வந்து ராமுக்கு கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு இருக்கப்ப இவங்க ஏன் ஓடி போனாங்கன்னா சீதாவோட நரி செயல் தான் சொல்ல முடியும். தந்திரமாக வந்து அவங்க அக்காவையும் சூர்யாவையும் கல்யாணம் பண்ணி வச்சுட்டா இந்த சுச்சுவேஷனில் நம்ம ராமோட கோடிக்கணக்கான ரூபா சொத்தையும் வந்து ஆண்ட மாதிரி ஆச்சு, அந்த வீட்டில் வசதியாக இருந்த மாதிரி ஆச்சு. நான் உண்மையிலே ராமோட மனைவி தான், அவர் குழந்தை ஏன் வயிற்றில் வளருது, எனக்கும் ராமுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, முதல்ல அதை தெரிஞ்சுக்கோங்க. எங்கள் வீட்டில் கல்யாண ஏற்பாடு எங்கள் அக்காவுக்கு பண்ணதெல்லாம் உண்மைதான் அப்படின்னு சொல்லி சீதா வந்து கோர்வையாக வந்து பேசுகிறாங்க. ஆனால் கடைசி நேரத்தில் தான் எங்கள் அப்பாக்கே வந்து தெரிஞ்சிச்சு சூர்யாங்கிற பையன் கூட எங்கள் அக்கா வந்து ஓடி போயிட்டு கல்யாணம் பண்ணிட்டான்னு. வேற சந்தர்ப்ப சூழ்நிலை இல்லாமல் ராம் தான் என் கழுத்தில் தாலி கட்டினாங்க தவிர என் கழுத்தில் நானாக கட்டிக்கிட்டு ராம் தான் கட்டினாங்கன்னு நான் சொல்லவே இல்லை. இப்போ என்ன பிரச்சனை இதில் உங்களுக்கு? நாங்கள் ராமும் நல்லபடியாக நிம்மதியாக தானே வாழ்ந்துட்டு இருக்கோம், உங்கள் ரெண்டு பேருக்கு பிரச்சனை நான் சொல்லவே இல்லையே. ஆனால் இந்த பொண்ணு அவலட்சணமான பொண்ணு, ஆனால் இவங்க அக்கா மதுமிதா அழகான அம்சமான பொண்ணு.
மகாலட்சுமிக்கு அக்காவை பார்த்துட்டு தங்கச்சி பொண்ணாக வந்தோடனே கடுப்பாயிட்டாங்க. முதல்ல இவர் என்ன அவலட்சணம்னு சொன்னதுக்கு முதல்ல எல்லாரும் முன்னாடி மன்னிப்பு கேட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லி நோஸ்கட் பண்ணுறாங்க அந்த இடத்துல சீதா. நீதிபதி அம்மா, நீங்களும் ஒரு பெண் தானே, உங்கள் கண் முன்னாடி என்ன மாதிரி வார்த்தையெல்லாம் சொல்கிறாங்க, மனசு வந்து காயம்பட்டிருக்கு, குற்றவாளி யாரை வேணான்னு இருக்கலாம், ஆனால் அவங்கள பிளேம் பண்ணி எதுவும் சொல்லக்கூடாதுன்னு உங்களுக்கு தெரிய வேணாமா அப்படின்னு சொல்லும்போது, நீங்கள் சொன்னதை கேட்டு எனக்கே கடுப்பாயிடுச்சு, முதல்ல மன்னிப்பு கேட்டுட்டு அடுத்தது வந்து கண்டினியூ பண்ணுங்கன்னொன்னே மன்னிப்பு கேட்குறாங்க. எதுக்காக மன்னிப்பு கேட்குறீங்கன்னு சொல்லிட்டு கேட்கணும், அப்போ தானே எல்லாருக்கும் தெரியும். சும்மா சாரின்னு சொன்னால் என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி திருப்பி சொன்னோன்னே சீதா சத்தியமாக திருந்த மாட்டா. இதுக்கே வந்து விபி வந்து இப்பயே வந்து தூக்கு வாங்கி கொடுத்துறாரு போல இருக்குங்கிற மாதிரி தான் அந்த இடத்துல அர்ச்சனாவும் நம்ம சுபாஷும் மனசில் நினச்சிட்டு இருக்காங்க. ராஜசேகரா இருக்கட்டும், ராமா இருக்கட்டும், எல்லாரும் ரொம்ப சோகமாக இருக்காங்க. சரி, இந்த கேஸுக்கு வந்து போகலாம். சீதாக்கும் மகாலட்சுமிக்கும் சுத்தமாக ஆகவே ஆகாது. ஏன்னா இந்த பொண்ணு மகாலட்சுமிக்கு சுத்தமாக பிடிக்காது. அதனால வாக்குவாறு தகராறு அடிக்கடி ரெண்டு பேருக்குள்ள நடந்துக்கிட்டே இருந்துச்சு. சமீபத்தில் கூட சீதா வந்து குறிப்பார்த்து பண்ணா, ஆனால் அது தவறி போய் மகாலட்சுமி எஸ்கேப் ஆயிட்டாங்க. கடைசி நேரத்தில் வந்து எல்லாம் வந்து வஞ்சகத்தோடு இருந்து எல்லாரும் தூங்கின நேரம் பார்த்து சீதாவோட கைரேகை இருக்குது, அதே மாதிரி தோட்டாலையும் சீதாவோட கைரேகை இருக்குது, இது ரெண்டு ஆதாரம் வந்து போதாதா, மகாலட்சுமி இது மாதிரி அமுச்சு வச்சுட்டா ஈவிரக்கமே இல்லாமல் இதுதான் நடந்த உண்மை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் உட்கார ஆரம்பிச்சிட்டாங்க. நான் இது மாதிரி எதுவுமே செய்யலை. இந்த தீர்ப்பெல்லாம் கேட்டதுக்கு அப்புறமேட்டுக்கு மத்தியானம் இந்த கேஸ் வந்து ஒத்தி வைக்கிறேன்னு சொல்லிட்டு ஜட்ஜ் மட்டும் போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு பக்கம் சீதாவை நினச்சி உச்சக்கட்ட கோவத்தில் இருக்காங்க. அந்த இடத்துல ஆப்போசிட் வழக்கறிஞர் என்ன அசிங்கப்படுத்திட்டா, அவமானப்படுத்திட்டா, யாருக்கும் தெரியாமல் வாசல் வச்சு அசிங்கப்படுத்தினா இப்போ எல்லாரும் மத்தியில் நீதிபதி முன்னாடியே வந்து அசிங்கப்படுத்திட்டா, நான் எவ்வளோ பெரிய வழக்கறிஞர், ஏன் முன்னாடியே இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா என்ன சொல்கிறேன்னு ராம் வந்து தன்மையாக வந்து பேசி பார்க்குறாங்க. தயவு செஞ்சு போங்க சார், எனக்கு ரொம்ப அசிங்கமாக இருக்குது, இன்னைக்கு ஒரு முடிவு கட்டாமல் நான் விடமாட்டேன்னு சொல்லிட்டு ராம் வந்து அப்படியே சீதா இருக்கிற டேரக்ஷனுக்கு வந்துடுறாங்க. சீதா ஒட்டுமொத்த ஃபேமிலியும் இருக்காங்க. என்னப்பா அவரை சமாதானப்படுத்தினியா, என்ன பண்ணுறது, சீதா வந்து இங்கேயும் அசிங்கப்படுத்தினா கோர்ட்டுக்குள்ளேயும் அசிங்கப்படுத்தினா, அப்படி இருக்கும்போது அவங்க சும்மா விடுவாங்களான்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பேசுகிறாங்க நம்ம ராம். இவ திருந்தவே மாட்டா. ஆமாம்மா, இவ எப்படி திருந்துவா, இவளுக்கு தான் சுயமரியாதை கௌரவம் ஏகபோகா இருக்கே, அதுக்கு எதுவும் சின்னதாக வந்து ஒரு அழுக்கு ஏற்பட்டால் கூட இவளால் தாங்க முடியாது, அதை தொடச்சி கழுவிட்டு அசிங்கப்படுத்திட்டு அப்படியே போக ஆரம்பிச்சிருவா. இது ஒன்றும் நம்ம வீடு கிடையாது, என்ன வேணான்னு பேசலான்னு, இது கோர்ட்டு, அதுவே இவளுக்கு தெரிய மாட்டேங்குது. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் எதுவாக இருந்தாலும் சிறப்பாக வந்து வாங்கி கொடுத்துருவார் போல இருக்கே, அவரை வேற சீண்டி விட்டுட்டாப்புல, சிங்கம் போல தண்டனை வாங்கி கொடுத்தாராமா விடமாட்டாப்புல இருக்கேங்கிற மாதிரி அந்த இடத்துல பேசுகிறாங்க. இதை கேட்டவன் வந்து ரொம்ப கடுப்பில் இருக்காங்க சீதா. யார் என்ன வேணான்னு பண்ணட்டும், என்னை பார்த்து ஏதாவது தப்பாக பேசினா எனக்கு கோவம் வந்துடும், இந்த கோவமும் ஆத்திரமும் தான் ஒன்று இந்த நிலைமையில வந்து நிற்கிது, எனக்கு கவலை இல்லை, முத்தாராமன் எனக்கு துணையாக இருப்பாங்க. மீரா வந்து பேசுகிறாங்க, நீ ஒன்று ஆதாரத்தோட வரலை, உன்கிட்ட தப்பு செய்யலைங்கிற ஒரு கண்டென்ட் தான் இருக்குது, அதை யாரும் நம்பணும்ல, உனக்கு ஜாமீன் கூட கொடுப்பாங்களா இல்லையான்னு தெரில, அவர் வேற வந்து உசுப்பேத்தி விட்டு அவர் உச்சக்கட்ட கோவத்தில் இருக்காங்க, என்ன நடக்க போகுதுன்னு தெரிலன்னு மீரா வந்து பேச.